இந்தியாவின் பல மலைப்பகுதிகளில் இன்னும் யாருக்கும் தெரியாத சில குகைகள் இருக்கிறது தெரியுமா? அங்கேயே சித்தர்கள் தங்கள் அமானுஷ்ய தவங்களை செய்ததாக நம்பப்படுகிறது. திருவண்ணாமலை, கொடைக்கானல், கொல்லிமலை, சதுரகிரி, வெள்ளியங்கிரி, பத்ரிநாத் போன்ற மலைகளில் பல மர்மமான குகைகள் இருப்பதாக பழமையான நூல்கள் குறிப்பிடுகின்றன. அந்த குகைகளில் சில விசித்திரமான ஒளி, மணம், அதிர்வு போன்ற ஆற்றல் வெளிப்பாடுகளை கொண்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். சில சித்தர்கள் அங்கே யோக சித்தி, லாகிமா, அனிமா போன்ற சக்திகளை பெற்றதாக நம்பப்படுகிறது. விஞ்ஞான ரீதியாக இது பூமியின் காந்த ஆற்றல் மிகுந்த இடங்கள். அங்கே தியானம் செய்யும்போது மனித மனம் அசாதாரண அலைவரிசை நிலையை அடைகிறது. அதனால்தான் மக்கள் அதை அமானுஷ்ய ஆற்றல் என்று அழைத்தனர். அந்த குகைகள் இன்னும் சிலர் கண்களுக்கு மறைந்தே உள்ளன. நீங்கள் சித்தர் குகைகள் பற்றிய கதைகள் கேட்டிருக்கிறீர்களா? கமெண்டில் சொல்லுங்கள். உலகில் எங்கிருந்தாலும் அங்கிருந்தே இசையை கற்றுக்கொள்ளுங்கள் எங்கள் P2 Music Academy மூலமாக. மேலும் விவரங்களுக்கு மற்றும் ஒரு இலவச வகுப்புக்கு எங்கள் இணையதளத்தை பார்வையிடவும். மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு அஸ்வினி பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.